கமல்ஹாசன் ராசி இல்லாத ஆக்டர், தில்ல இருந்தா சொல்லுங்கடா பார்க்கலாம். அழுக்குரல்ல கேட்கிற பிரியா பவானி சங்கர். ரேடியோ டிவி அப்படின்னு குரலையும் சைட் ரோல்ல தலையும் காட்டிட்டு சினிமாவுக்குள்ள நுழைஞ்ச ஷாருக்கான இந்திய சினிமா ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன், சந்தானம் கூட டிவில இருந்து வந்து ஜெயிச்சவங்க தான். ஆனா அதே மாதிரி டிவில இருந்து கஷ்டப்பட்டு சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு போராடுற பிரியா பவானி சங்கர் எல்லாம் ராசி இல்லை அப்படின்னு ஸ்டாம்ப் குத்தி ஒதுக்குறாங்க. ஆம்பளைனா ஒரு நியாயம், பொம்பளைனா ஒரு பேச்சாடா, என்னங்கடா உங்க வாய் அப்படின்னு கொதிப்பு விமர்சனம் கிளம்பியிருக்கு. பிரியா பவானி சங்கர் இவங்க ஃபர்ஸ்ட்ல நியூஸ் ரீடரா இருந்து அதுக்கப்புறமா விஜய் டிவில டெலிகாஸ்டான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு சீரியல்ல ஹீரோயினா நடிச்சு அதுக்கப்புறமா சினிமாவில ஹீரோயினா அறிமுகமாகி இருந்தாங்க. பாக்குறதுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இவங்களோட முகம் பலருக்குமே ஃபேவரட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம யதார்த்தமான பேச்சு அண்ட் ஹோம்லியான லுக் இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டா இருந்துச்சு. அதனாலே இவங்களுக்கு கண்டினியூஸா பல சினிமா வாய்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் ரீசெண்டா ஒரு சில படங்கள் இவங்களோட உழைப்புக்கு தகுந்த வகையில வெற்றி அடையாமலே இருக்கு. அதனாலேயே சிலர் பிரியா பவானி சங்கர் ராசி இல்லாத ஆக்ட்ரஸ் அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப் குத்தி மீம்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கு அப்படின்னு இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுறவங்க யோசிக்கிறதே கிடையாது. ஸோ இப்போ பிரியா பவானி சங்கர் இதை பத்தி ஃபர்ஸ்ட் டைமா மனசு திறந்து தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுல அவங்க பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ரீசெண்டா இந்தியன் டூ படத்துல நடிச்சிருந்தேன். இந்த படத்துல நான் நடிச்சதுக்கு அப்புறமா என்னை அதிகமா புள்ளி பண்றாங்க. எதுக்காக சிலர் என்னை பத்தி தப்பு தப்பா கமெண்ட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் என்ன பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா என்னை பாதிக்கும். நான் இந்த மாதிரி நெகட்டிவா பேசுறவங்களை பார்த்து பயப்படுறேன். எதுக்காக இவங்க நம்மளை இப்படி டார்கெட் பண்றாங்க அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். நான் யாரையும் பத்தி தரக்குறைவா பேசல, யார்கிட்டயும் தப்பா நடந்துக்கல, நான் என்னோட வேலையை தான் பாக்குறேன். ஆனா எல்லாருக்கும் அது வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கு ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படம் பெரிய அளவுல வெற்றி அடையலையே அப்படின்ற வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஆனா ஒரு சிலர் என்னை காயப்படுத்துற வகையில தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்துல நடிக்க எனக்கு வாய்ப்பு வந்தப்போ நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். இதுல கமலஹாசன் இருக்காரு, அவரோட டைரக்டர் சங்கரும் இருக்கார். இவ்வளோ பெரிய பிரபலங்கள் இருக்கிற படத்துல நமக்கு ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சாலே அது பெருசுதான். ஆனா இந்த படத்துல முக்கியமான கேரக்டர் இருக்கிறதே அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். இப்போ அதுக்காக வருத்தப்படல. ஆனா என்னோட வேலையை நான் சரியா செஞ்சுட்டு இருக்கிறப்போ என்னோட மனசை கஷ்டப்படுற வகையில சிலர் பேசுறத அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு அந்த பேட்டியில பிரியா பவானி சங்கர் எமோஷனலா பேசியிருக்காங்க. இந்தியன் டூ தோல்விக்காக சங்கர் கமலஹாசன் ராசி இல்ல, திறமை இல்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண திராணி இல்லாத வாய் தான் பிரியா பவானி சங்கரை பரிகாசம் பண்றாங்க. இதுல இருந்தா கமலை சொல்லுங்கடா அப்படி அப்படின்னு பிரியாவுக்கு ஆதரவா நிறைய வாய்ஸ்லாம் கிளம்பியிருக்கு. ஸ்கிரிப்ட் இந்த செலிபிரிட்டிஸ்க்குலாம் என்னதான் ஆச்சு அப்படின்ற கதையில ஆள் ஆளுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலா பேசுறேன், அட்வைஸ் பண்றேன், மெடிக்கல் ரெமடிஸ் சொல்றேன் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்காங்க. சரி சொல்றாங்க, அதுல ஏதாச்சும் உண்மை தன்மை இருக்கும் அப்படின்னு நம்பி இறங்கலான்னு பார்த்தா டாக்டர்ஸ் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. இதுக்கு ரீசெண்டாக எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நயன்தாரா வசமா சிக்கியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சவுத் இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் சினிமா அப்படிங்கிறது ரத்தத்தில் ஊர்னது. படம் அப்படின்னா பெணமும் வாயை பிறக்கிற அளவுக்கு, படம் அப்படின்னா பொணமும் வாயை திறக்கிற அளவுக்கு சினிமா வெறியில ஊறி போயிருக்காங்க.
நடிகர்கள் நடிகைகள் அப்படின்னு இல்லாம சக மனிதர்கள்ல ஏதோ தேவலோகத்துல இருந்து குதிச்சவங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் நம்ம ஆளுங்களோட நினைப்பும் பிரமிப்பும் இருக்கு. ஸோ மக்களோட இந்த மைண்ட் செட்டை பக்காவா யூஸ் பண்ணி தான் சினிமா ஸ்டார்ஸை வச்சு ஆட் பண்ணி அவங்களோட பொருட்களை விற்று கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க பல கம்பெனிஸ். அவங்க விளம்பரப்படுத்துற பொருள் நல்லதா கெட்டதா அப்படின்லாம் பார்க்காம தனக்கு பணம் வருது அப்படின்ற